Agananuru padal. பாலை பிரிவுத் துயரம். திணை: பாலை. துறை: போகாநின்ற தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: நரை முடி நெட்டையார். பாடப்பட்டவர்: தலைமகன் நெஞ்சு. வீங்கு விசை பிணித்த விரை பரி நடுதேர் நோன் கதிர் சுமந்த ஆழி ஆழ் மருங்கில் பாம்பு என முடுநீர் ஓட கூம்பிப் பற்றுவிடு விரலின் பயறு காய் ஊழ்ப்ப அச்சிரம் நின்றன்றால் பொழுதே முற்பட ஆள்வினைக்கு எழுந்த அசைவு இல் உள்ளத்து ஆண்மை வாங்க காமம் தட்ப கவைப்படு நெஞ்சம் கண்கண் ஐய இரு தலை கொள்ளி இடை நின்று வருந்தி ஒரு தலைப்படா உரவி போன்றனம் நொக்கொல் அழியல் தானே யாக்கைக்கு உயிர் ஏந்தன்ன நட்பின் அவ் உயிர் வாழ்தல் அன்ன காதல் சாதல் அன்ன பிரிவு அறியோளே. திரண்ட வேகத்தையும் கட்டப்பட்ட விரைவான குதிரைகளையும் பூட்டிய நெடிய தேரின் வலிமையான சக்கரங்கள் சூரியனின் வெப்பத்தைத்தாங்கிச் சென்றதால் ஆழமான சேற்று நிலத்தில் புதைந்தன. அப்போது பாம்பு போன்று வேகமாகச் செல்லும் நீர் ஓடியது. குளிர்ச்சியான காலம் வந்துவிட்டது. பயறு காய்கள் முற்றி பற்றுவிட்ட விரல்களைப் போல் கீழே விழுகின்றன. முயற்சியில் சோர்வில்லாத மனதுடன் முன்னேற்பாடாக வேலைகளைச் செய்யத் தயாரான ஆண்மை குன்ற காம உணர்வு தணிய என் மனம் இரண்டாக பிளவுபட்டு துன்பப்படுகிறது. இரண்டு பக்கமும் எரியும் கொள்ளிக் கட்டையை நடுவில் வைத்து வருந்துவது போல எந்த பக்கமும் சாய முடியாமல் தவிக்கிறேன். உடம்புக்கு உயிர் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி நட்பும் உயிர் வாழ்வது போன்ற காதலும் கொண்ட அவளை பிரிவது மரணத்திற்கு ஒப்பானது. அவள் எவ்வளவு வருந்துவாளோ? பாவம். சுருக்கம்: தலைவன் பொருள் தேடச் செல்லும் வழியில் தனது காதலியின் பிரிவை நினைத்து வருந்துவதாக இந்தப் பாடல் கூறுகிறது. குளிர்காலம் வந்து விட்டதால் பயணம் கடினமாக உள்ளது. மேலும் காதலியின் பிரிவு அவனை வாட்டுகிறது. தலைவன் பொருள் தேடச் சென்றதால் உடல் மெலிந்து பிரிவுத் துயரில் வாடும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் சித்தரிக்கிறது. குளிர்காலத்தில் பயிர்கள் வாடுவது போல தலைவியின் நெஞ்சம் காம வேட்கையும் பிரிவுத் துயரமும் கொண்டு வாடுகிறது. உயிர் போன்ற தோழியைப் பிரிந்து வாடும் தலைவியின் துயரம் மரண வேதனைக்கு ஒப்பானது.